ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். சம்பள பணம் வந்த உடனே இப்படி நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படின்னா பணம் கையில் தங்குவதோடு வருமானமும் அதிகரிக்குங்க. மாதம் மாதம் ஏதாவது ஒரு விரைய செலவு வந்துவிடுகிறதே, என்ன செய்தால் அனாவசிய செலவுகளை தவிர்க்கலாம் என்றும் பலரும் இன்றைக்கு யோசிப்பாங்க. வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள் அதிகரித்து படிப்படியாக உயர வேண்டும் என்ற ஆசை அனைவருக்குமே இருக்குங்க. ஆனால் பல தொழில்கள் வரவிற்கும் செலவிற்கும் சரியாக உள்ளது. மாத வருமானம் பெறுவோர் நிலையும் இதுவாக தாங்க இருக்கும். கையில் வாங்கின பையில் போடலை, காசு போன இடம் தெரியல என்று மாத சம்பளதாரர்கள் பலர் பாடிக்கொண்டிருப்பாங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு தினசரி வருமானமும் மாத சம்பளம் பெறுபவர்களுக்கு மாத வருமானமும் பெருக வேண்டும். வீண் விரைய செலவுகளை தவிர்த்து சுப விரைய செலவாக மாற்ற சில வழிகள் இருக்குங்க. வருமானத்தை இப்படி நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா அந்த வருமானம் அதிகரிப்பதோடு பணம் வீண் விரயமாகாமல் கையில் தங்குங்க. அதை பற்றி தாங்க இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். முதல் முதல் கடவுளாக முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் தாங்க இந்த விநாயகர் பெருமான். எந்த காரியத்திலும் தொடக்கமாக விளங்கக்கூடியவர் இவர்தான். பொதுவாக கேதுவால தோஷம் ஏற்பட்டாலும் கையில் பணம் தங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு விநாயகரை வழிபட வேண்டுங்க. கையில் பணம் தங்க எல்லையில் உள்ள விநாயகர் கோவிலில் சம்பளம் வாங்கிய உடனே அந்த பணத்தில் விநாயகருக்கு எள் படைத்து தேங்காய் உடைத்து வழிபடலாம். அல்லது இவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்வதால் செலவுகள் குறைந்து நினைத்தது நிறைவேறுங்க. கோதானம் இடுபவரை வெயில் வருத்தினாலும் வறுமை தீண்டாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க. இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தானங்களில் பசுதானம் மிக விசேஷமாக கருதப்படுதுங்க. பசுவை நாம் மகாலட்சுமிக்கு இணையாக பார்க்குறோம். அதனால் உங்கள் கையில் பசுமாட்டிற்கு எள்ளு, புண்ணாக்கு, கீரை, பழங்கள் வாங்கி தானமாக கொடுக்கலாங்க. இதன் மூலம் மகாலட்சுமியோட அருள் கிடைத்து வீட்டில் பணம் தங்கும். ஆஞ்சநேயரை தொடர்ந்து வெற்றிலை மாலை சாத்தி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா பண கஷ்டம் நீங்குவதுடன் வேண்டுவதெல்லாம் கிடைக்குங்க. அதே போல் துளசி மாலையும் வடை மாலையும் சாத்தி வேண்டிக் கொண்டால் வேலை செய்யும் இடத்துல காரியங்கள் வீரியமாகி வெற்றியை கொடுக்குங்க. சம்பளம் வாங்கிய உடனே குண்டு மல்லி வாங்கி துர்க்கைக்கு நீங்கள் சாற்றினீங்க அப்படின்னா வருமானம் நிச்சயம் பல மடங்கு உயர்வதோடு கையில் பணம் எப்போதுமே தங்குங்க. இந்துக்கள் பாம்பை தெய்வமாக வழிபடுவது வழக்கம். இதனால் பல நூறு ஆண்டுகளாக பாம்பு புற்றில் பால் ஊற்றுவது, முட்டை வைப்பது போன்ற பழக்க வழக்கங்கள் இருந்து வருதுங்க. அதே போல் நாமும் பாம்பு புற்றிற்கு பால் வைத்தால் வருமானம் அதிகரித்து செலவுகள் குறையும். நாம் சம்பாதிக்கும் பணத்திலிருந்து ஒரு சிறு தொகையை இல்லாதவர்கள் கொடுக்கணுங்க. ஆதரவற்ற இல்லங்களுக்கும் வீதியில் யாசகம் கேட்டு வருபவர்களுக்கும் உங்களால் முடிந்த அன்னதானத்தை நீங்கள் செய்யணுங்க. இந்த தானத்தை எல்லாம் நீங்கள் பணமாக செய்யாமல் உணவாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.